ஒரு மருத்துவர், ஒரு போராளி, ஒரு புரட்சியாளர். CheGuevara வெறும் பெயர் அல்ல, ஒரு சின்னம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் அர்ஜென்டினாவில் பிறந்த சே ஆரம்பத்தில் ஒரு மருத்துவர். ஆனால் ஒரு மோட்டார் சைக்கிள் பயணம் அவரை மாற்றிவிட்டது. ஏழை மக்களின் துயரங்களை நேரில் பார்த்த பிறகு அவர் ஒரு தீர்மானம் கொண்டார். மருத்துவம் மட்டும் போதாது, உலகையே மாற்ற வேண்டும் என்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் மெக்சிகோவில் ஃபிடல் காஸ்ட்ரோவை சந்தித்தார் CheGuevara. இருவரும் ஒரு கனவு புரட்சி. கியூபாவில் சிறிய குழுவாக போய் அமெரிக்க ஆதரவு கொண்ட ஆட்சியை வீழ்த்தினார்கள். CheGuevara அரசியலிலும் இராணுவத்திலும் ஒரு முக்கிய நபராக மாறினார். ஆனால் அவருக்கு ஒரு தேசம் மட்டுமல்ல, உலகம் முழுவதும் புரட்சியை கொண்டு வர வேண்டும் என்று எண்ணம் இருந்தது. ஆப்பிரிக்கா மற்றும் பொலிவியா. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் பொலிவியாவில் அவர் பிடிபட்டார். அங்கு அவரை சுட்டுக் கொன்றார்கள். ஆனால் ஒரு மனிதனை கொல்லலாம், ஒரு சிந்தனையை முடியாது. இன்று CheGuevara சிலருக்கு ஹீரோ, சிலருக்கு வில்லன். ஆனால் புரட்சிக்கான அவர் சொன்ன வார்த்தைகள் இன்னும் முழங்கிக் கொண்டே இருக்கின்றன. CheGuevara பயன்படுத்திய புரட்சிகரமான வார்த்தைகளில் ஒன்று, நீதி எங்கு வேண்டுமோ அங்கு போராடு.